ஒரு எண்ணூறுக்கு மேற்பட்ட நாடகங்கள் வந்து நான் அதில் தயாரிச்சிருக்கேன். நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த சென்டென்ஸ் ஓவர்லாப் ஆச்சு திருப்பி பண்ணணும், அதை எடிட் பண்ணணும்னா சரியா வராது அப்படின்னு சொல்லிட்டு பேராகிராஃபை ஃப்ரம் the beginning படிச்சாரு. இன்னைக்கு ரிட்டையர் ஆக போறோம் அப்படிங்கிறது தெரியும். அன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க எங்க டைரக்டர் வந்து மூணு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் ஒரு லைவ் ப்ரோக்ராம் இருக்கு மேடம், அதுல வந்து லிசனர்ஸ் எல்லாரோடையும் நீங்க லைவா பேசணும் அப்படிங்கிறாங்க. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் சாந்தி தணிகாச்சலம். எனக்கு இப்ப வயசு எழுபத்தைந்து ஆகுது. ஆஹ் நான் வந்து அகில இந்திய வானொலி நிலையத்துல வர்த்தக ஒலிபரப்பு பிரிவுல வந்து கால்ஃபார் பண்ணியிருந்தாங்க, அறிவிப்பாளர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து முன்னாடியே இதுல வந்து தற்காலிக அறிவிப்பாளர் பணியில எல்லாம் இருந்ததுனால நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன் அந்த போஸ்ட்டுக்கு. திருமணம் ஆகி ஒரு மாசத்துல வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தாச்சு. திருமணமாகி நான் சென்னைக்கு வந்துட்டேன். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து திருச்சியில திருச்சி வானொலி நிலையத்துல அறிவிப்பாளரா உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு வருது. சரின்னு நான் வந்து திருப்பி வந்து திருச்சியிலேயே ஜாயின் பண்றேன். திருச்சியில வேலை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. தூர்தர்ஷன் ஆரம்பிச்சது சென்னையில செவன்டி ஃபைவ்ல. ஸோ அந்த ஆரம்பிக்கும் போது through proper channel All India ரேடியோலேருந்து யார் வேணா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கும்போது நானும் அப்ளை பண்ணியிருந்தேன். இன்டர்வியூக்கு கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டுருக்கும் போது அப்போ வந்து பிளாக் அண்ட் ஒயிட் தான் தூர்தர்ஷன். ப்ரோக்ராம் படிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுக்கு டெஸ்ட்டு. ஸோ ப்ரோக்ராம் சம்மரி மாதிரி இருக்கும். இந்த அதாவது எத்தனை மணிக்கு இது, ஏழு மணிக்கு உழவர் உலகம், ஏழு பதினைந்துக்கு தமிழில் செய்திகள், அந்த மாதிரி என்னென்ன ப்ரோக்ராமோ அந்த ஷெட்யூல் வந்து படிக்கணும் நம்ம. அப்போ ஒரு வட்டம் மட்டும் போட்டு ஒரே ஒரு ஸ்டுடியோ தான் ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளேயே நின்று கேமரா பார்த்து கரெக்டாக படிக்கணும்னா நான் வந்து ஒரு சாக்லேட் ப்ரௌன் கலர்ல ஒரு சாரி, அதுக்கு ரெண்டு பக்கமும் வந்து ஒயிட்ல வந்து ஒரு லேஸ் வச்ச மாதிரி ஒன்று பிளாக் பிளவுஸ் போட்டுட்டு போயிருக்கேன். கேமரால வந்து அது ரொம்ப அழகா விழுந்திருக்கு போல இருக்கு. ஆஹ் இதுல ஜட்ஜ்மெண்ட் பேனல்ல வந்து ஜட்ஜஸ் பேனல்ல வந்து சவுந்தரா கைலாசம் மேடம் இன்னும் ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. நான் வந்து எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு இந்த பக்கம் வந்த உடனே வந்து மேடம் வந்து என்னை கூப்பிட்டாங்க, இங்கே வாமா அப்படின்னாங்க. என்னங்க மேடம் அப்படின்னு சொன்னேன். அது எப்படி உனக்கு வந்து உனக்கு இந்த ஃபோட்டோவில் வந்து இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல இப்படி தெரியும்ட்டு நீ ட்ரெஸ் பண்ணிட்டு வந்த அப்படின்னு. உடனே எனக்கு கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் புரியல. அப்புறம் என்ன மேடம் அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை உனக்கு வந்து அந்த ஃபோட்டோவில் வந்து நீ நடுப்புற வந்து சாக்லேட் கலர் சாரீ வந்து பிளாக்காகவும் ரெண்டு பக்கமும் ஒயிட் வந்து பார்டர் போட்ட மாதிரியும் உன்னுடைய பிளாக் பிளவுஸ் அந்த இது வந்து பிளாக்காகவும் தெரிஞ்சது, ரொம்ப நல்லா இருந்தது அந்த காம்பினேஷன். அது அதில் வந்து அந்த மார்க்கில் வந்து நீ வந்து பாஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நீ ரொம்ப படித்தது நல்லா இருந்தது, கரெக்டாக படித்த அப்படின்னா, நான் ஆல் இண்டியா ரேடியோவில் ஒர்க் பண்ணதுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னேன். ஸோ நான் அதில் வந்து செலக்ட் ஆகிட்டேன். ப்ரெசன்டேஷன் அனௌன்சருக்கு தூர்தர்ஷனில் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆனது நான்.
அதுக்கப்புறம் மேல் இதுல வந்து இன்னொருத்தர் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணிட்டேன் செலக்ட் பண்ணிட்டாங்க. பாப்பா பிறந்து அஞ்சு மாசம் நான் வந்து இன்டர்வியூக்கு போகும்போது. ஸோ இங்கே ஜாயின் பண்ணணும் ஆல் இண்டியா ரேடியோவில் மெட்டர்னிட்டி லீவ் முடிஞ்சு இங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு போகிறேன். அங்கேருந்தும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வருது. ஆனா அப்பா இங்கே வந்து எங்கள் இன்லாஸ் வீட்டில் சொல்லிட்டாங்க, அது வந்து ஒரு சின்ன சினிமா மாதிரி தாம்மா, அங்கே மேக்கப் போடுவாங்க, இதெல்லாம் செய்யணும். அப்புறம் வந்து நீ விஷனில் வந்தீங்கன்னாக்கா வெளியில் வரும்போது வந்து பாப்புலாரிட்டி எல்லாம் இருக்கும், அது வந்து எதுக்கு வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணினதுனால நான் போய் இதில் நான் சாரி நான் வந்து இதில் ஜாயின் பண்ணலை அப்படின்னு சொல்ல போக மேடம் கூப்பிட்டு, சவுந்தரா கைலாசம் மேடம் கூப்பிட்டாங்க. என்ன நீ இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க இந்த மீடியா, நீ இதில் செலக்ட் ஆகியிருக்க, ஏன் நீ வரமாட்டேன்னு சொல்கிற, நீ அவங்க எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணு, உங்கள் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வா நான் பேசுகிறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. இல்லை மேடம், அது வந்து எங்கள் அப்பாவையும் கேட்டேன். அப்பாவை வந்து மேடத்துக்கு வந்து ரொம்ப நல்லா தெரியும். அப்பா வந்து பட்டுக்கோட்டை குமாரவேல் ஆல் இண்டியா ரேடியோவில் ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்காங்கங்கிறது தெரியும். அதனால வந்து கூப்பிட்டு வா நீ நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அப்பா போய் சொன்னாங்க, இல்லை ஒரு பொண்ணுக்கு வந்து ஃபேமிலி லைஃபும் வந்து இம்பார்ட்டண்ட்டு, வந்து வேலையும் வேணும், அது ஆல்ரெடி ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை பார்க்குது, பட் இதில் வந்து அது வர்றது வந்து அவங்களுக்கு பிடிக்கலைங்கும் போது எதுக்கு நம்ம அதை கம்பல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் வந்து தூர்தர்ஷன் வேலையை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு ஆல் இண்டியா ரேடியோலேயே நான் கண்டினியூ பண்ண ஆரம்பித்தேன். விவித் பாரதி வர்த்தக ஒலிபரப்பு அப்படிங்கிற விங்கில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். அது வந்து கமர்ஷியல் பிராட்காஸ்டிங் சர்வீஸ் அப்படின்னு பேர். அதுல வந்து வர்த்தக ஒலிபரப்பு தான் முத முதல்ல இங்க சென்னையில வந்து விளம்பரங்களோட திரைப்பட பாடல்கள், நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒலிபரப்பாகும். சென்னை ஏ சென்னை ஒன்று அலைவரிசையில வந்து நிகழ்ச்சிகள்லாம் வேற மாதிரி இருக்கும். நமது சிந்தனைக்கு அந்த மாதிரி உழவர் உலகம் அந்த மாதிரி எல்லாம் போகும். இதுல வந்து வண்ணச்சுடருங்கிற இதுல வந்து ஆஹ் மேடை நாடகங்கள், சிறு நாடகங்கள், பதினைந்து நிமிட நாடகங்கள் இதெல்லாம் போகும். இதையெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ற வேலை வந்து அறிவிப்பாளர்களுக்கு தான் இருக்கும். அதுல நான் நிறைய ஒரு எண்ணூறுக்கு மேற்பட்ட நாடகங்கள் வந்து நான் அதுல தயாரிச்சிருக்கேன். ஆஹ் அதே மாதிரி நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். திரைப்படத்துறையில இருக்கிறவங்களாகட்டும், அரசியல் துறையில இருக்கிறவங்களாகட்டும், அந்த மாதிரி நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அதுல ஒன்று ரெண்டு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அது வந்து மறக்க முடியாத நிகழ்ச்சிகள். என்னுடைய முப்பத்தி ஆறு வருட ஆஹ் அலுவலக வாழ்க்கையில அது வந்து மறக்க முடியாதது. என்னன்னாக்கா, நம்ம மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதல் முதல்ல அரசியலுக்கு வரும்போது அப்பெல்லாம் வந்து எலெக்ஷன் புல்லட்டின்னு வச்சிருப்பாங்க. எலெக்ஷன் புல்லட்டின்னாக்கா அவங்களுடைய கட்சியை பத்தி சொல்லுவாங்க, இன்ன இதெல்லாம் பண்ணுவோம் நாங்க வந்து அரசியலுக்கு ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது சொல்றதுக்கு. அதுக்கு வந்து ஒவ்வொரு கட்சி பேரையும் போட்டு குலுக்கி போட்டு ஒவ்வொரு ஸ்லாட்டு கொடுப்பாங்க. எட்டு மணிக்கு இவங்க பேசலாம், நாளைக்கு எட்டு மணிக்கு இன்னொரு கட்சி பேசலாம் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவர் வந்து ரெக்கார்டிங்க்கு வந்திருக்காங்க. ஸ்டுடியோல ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்க ரெக்கார்டிங் இடத்துல இருக்கேன். அவர் ஸ்டுடியோல உட்காந்து படிச்சுட்டு இருக்காரு. அவர் நிறைய எல்லாம் படிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு இடத்துல வந்து டங் ஸ்லிப் ஆகி ஓவர்லாப் ஆயிடுச்சு அந்த சென்டென்ஸ். உடனே நான் வந்து பக்கத்துல இருக்க எங்களுடைய ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட, சார் ஓவர்லாப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மெதுவாக சொல்றேன். அவர் அங்கேருந்து அதை கவனிச்சிட்டாரு. ஸ்டுடியோக்குள்ளேருந்து நிறுத்திட்டாரு பேசுறத.
வாங்க இங்கே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். என்ன அப்படின்னு என்ன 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 சொன்னீங்க நீங்கள்? ஒன்றும் இல்லை சார், நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்டேஷன் டைரக்டர் இவங்க எல்லாரும். பட் வந்து இல்லை இல்லை அவங்க மேடம் என்னமோ சொன்னாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்னம்மா அப்படின்னு, இல்லை இந்த சென்டென்ஸ் ஓவர்லேப் ஆச்சு, அதனால இன்னொரு தடவை பண்ண சொல்லலாமான்னு கேட்டேன். கரெக்ட், அந்த சென்டென்ஸ் ஓவர்லேப் ஆச்சு, திருப்பி பண்ணணும், அதை எடிட் பண்ணணும்னா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேராகிராஃபை ஃப்ரம் the beginning படித்தார். இல்லை சார் அந்த சென்டென்ஸ்லேருந்தே படிங்க போதும். இல்லை இல்லை, ஏன்னா லெவல் வேரியேஷன் வருமா, அதனால ஃப்ரம் the beginning படித்தாதான் உங்களுக்கு எடிட்டிங்கில் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சென்டென்ஸை வந்து பிகினிங்லேருந்தே படித்து அதை கொடுத்தாரு. அந்த விஷயம் வந்து அவர் வந்து அரசியலில் இருந்தால் கூட அவர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறதுனால இந்த லெவல் வேரியேஷன் எடிட்டிங் பண்ண முடியாது அப்படிங்கிறதையெல்லாம் கருத்தில் கொண்டு சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அவர் வந்து நம்ம இவ்வளோ பெரிய இவர் முதல்வராக போகிறவர்கிட்ட போய் நம்ம இப்படி பேசணுமே அப்படிங்கிற பயம் இல்லாமல் சொன்னீங்களேங்கிற அவர் பாராட்டினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவரே இன்னொரு தடவையும் அதே மாதிரி என்னை பாராட்டினது என்னன்னா, நகர்வலம்னு ஒரு நிகழ்ச்சி சென்னை ஏல போகும். அந்த நிகழ்ச்சியை வந்து யார் வேணாலும் படிக்கலாம், ஆனால் வந்து யூஸ்வலாக அனௌன்சரை கூப்பிட்டு படிக்க சொல்லுவாங்க. நான் அது படிச்சு கொடுத்துட்டு வந்திருந்தேன். அதில் பேர் சொல்ல மாட்டாங்க, இந்த நகர்வலம் படித்தவங்க யாரு அப்படின்னு பேர் சொல்ல மாட்டாங்க. அப்போ வந்து நான் அவர் கேட்டுட்டு வந்து டைரக்டருக்கு டியூட்டி ரூமுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. பண்ணணும்னு அவங்க எடுத்தோடனே இது மாதிரி சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோனு அப்படின்னு. அப்போ முதல்வர் ஆகிட்டதுனால சிஎம் ஆஃபீஸ்லேருந்து போகணுன்னொன்னே எல்லாருக்கும் பயமாக போயிடுச்சு, ஐயோ சிஎம் ஆஃபீஸ்லேருந்து போனால் என்ன பண்ணணும்னு தெரியலையே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்புறம் டைரக்டர் வந்த உடனே டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்ததுன்னா எதுக்கு என்ன ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறமா பத்து மணிக்கு மேலே மறுபடியும் சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோனு, இந்த மாதிரி ஏழரை மணிக்கு ஒரு நிகழ்ச்சி போனுச்சாமே, அது யார் பண்ணுனா என்ன அப்படின்னு கேட்டாக்கா அது வந்து நகர்வலம் அப்படின்னு. யார் அதில் என்ன அப்படின்னா அது யார் படித்தவங்க அப்படின்னு கேட்டாக்கா படித்தவங்க சாந்தி தணிகாச்சலம். அப்போ என்ன ஏதாவது தப்பாயிடுச்சா என்ன இல்லைன்னு ஸ்கிரிப்ட் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க, ஒன்றும் இல்லை, கரெக்டாக தான் இருக்கு. பட் என்ன தப்பு பண்ணினாங்க அப்படிங்கிறது தெரியலையே அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னை கூப்பிட்டு கேட்குறாங்க. நான் மத்தியானம் ஷிஃப்ட்டுக்கு வந்துட்டு இருக்கேன். என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்களை டைரக்டர் வர சொன்னாங்கன்னு போய் என்னன்னு கேட்குறேன். உடனே என்னம்மா நீ இன்னைக்கு நகர்வலம் நீங்களா படிச்சீங்க? ஆமாம் சார் நான் தான் படித்தேன் அப்படின்னு. உடனே இந்த மாதிரி சிஎம் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்ததுமா, என்னன்னு தெரியல, நீங்கள் டைரக்டர் கிட்ட இப்போ போகணும் வாங்க அப்படிங்கிறாங்க. சார் நாங்கள் நானும் ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட்டிவ் போகிறோம் என்னன்னு கேட்டேன். அதுக்குள்ளாடி அங்கே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்ன சார் ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டேன். இல்லை ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சிஎம் பாராட்டினாரு அப்படின்னாங்க. ஒரு சஸ்பென்ஸோட எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் அவங்க கூப்பிட்டு நாங்கள் வந்து என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டோம் சார், வந்து நல்லா இருந்ததுங்கிறத நீங்க நல்லா இருந்ததுன்னு சிஎம் சொன்னாருன்னா கூட சொல்லியிருந்தீங்கன்னா கூட எங்களுக்கு வந்து சந்தோஷமா இருந்திருக்கும். நீங்க வந்து சிஎம் ஆஃபீஸ்லேருந்து போகணுன்னே எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி ரெண்டு தடவை அவரோட பாராட்டுதல். இன்னொரு விஷயம் கட்டாயமா அவரோடது என்னன்னாக்கா, அதிமுக வந்து முதல் முதல்ல ஆட்சிக்கு வந்தப்போ ஓராண்டு சாதனைன்னு திரு எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு நியூஸ் ரீல் பண்ணாங்க. அதுக்கு நான் தான் வாய்ஸ் கொடுத்தேன். ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் போய் என்னை கூப்பிட்டு இந்த வாய்ஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி நான் வாய்ஸ் கொடுத்தேன். பட்டி தொட்டி எங்கும் அந்த இதை வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. நியூஸ் ரீல் சினிமா, அந்த முன்னாடியெல்லாம் நியூஸ் ரீல்னு வரும் சினிமா தேட்டரில் ஆர படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதுல எல்லாம் என்னோடது போச்சு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுல என்னன்னாக்கா முப்பத்தி ஆறு ஆண்டு கால ஆஹ் என்னுடைய அலுவலக வாழ்க்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் நான் வந்து ரிட்டையர் ஆனேன். அப்ப கூட எனக்கு வந்து நாளைக்கு இன்னைக்கு ரிட்டையர் ஆக போறோம் அப்படிங்கிறது தெரியும். அன்னைக்கு கூட என்ன சொல்றாங்க எங்க டைரக்டர் வந்து மூணு மணில இருந்து நாலு மணி வரைக்கும் ஒரு லைவ் ப்ரோக்ராம் இருக்கு மேடம், அதுல வந்து லிசனர்ஸ் எல்லாரோடையும் நீங்க லைவா பேசணும் அப்படிங்கிறாங்க. அதுல எப்படி எல்லாம் அவங்க எல்லாம் கேட்கறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பேசணுங்கிறாங்க. அன்னைக்கு கூட நான் வந்து லைவ்ல போனேன். த்ரீ டு ஃபோர் வந்து அந்த லைவ் ப்ரோக்ராம்ல அவ்வளோ லிசனர்ஸ் கிட்டையும் பேசி வந்து யூஸ்வலா ஒரு லைவ் ப்ரோக்ராம்னாக்கா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது லிசனர் கூட மட்டும்தான் பேச முடியும். You believe it or not, ஒரு முப்பது லிசனர் கிட்ட பேசினேன் நான் அன்னைக்கு. அது எல்லாரும் அதாவது கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு இதை அதாவது ரேடியோல பேசும்போது இவங்க இன்னைக்கு ஆஹ் ஓய்வு பெறுறாங்க அப்படின்றத கேள்விப்பட்டு கேள்விப்பட்டேன். அன்னைக்கு சாயந்தரம் எனக்கு வந்து ஆஹ் ஓய்வு பெறுற அன்னைக்கு நடக்க போற பார்ட்டிக்கே அவ்வளோ பேர் வந்துட்டாங்க லிசனர்ஸ். வந்தவங்க எல்லாரும் என்ன கொண்டு வந்தாங்கங்கிறீங்க, ஒரு அழகான செடி, நிறைய பேர் செடி செடி, அப்புறம் அவங்கவுங்களுடைய ஞாபகார்த்தமா சின்ன டிரான்சிஸ்டர் அந்த மாதிரியெல்லாம் எனக்கு கொடுத்து என்னை ஊக்கப்படுத்தி, மேடம் இனிமே உங்களோட வாய்ஸ் கேட்கவே முடியாதா மேடம் அப்படின்லாம் சொல்லும் போதுதான் எனக்கு தெரிஞ்சது, ஆஹா நம்ம நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு வர முடியாதே, இவங்களோட எல்லாம் பேச முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொஞ்சம் மனசு கஷ்டமா தான் இருந்தது. என்ன என்னுடைய லைஃப்ல வந்து என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்ததுங்கிறத ரொம்ப இன்ட்ரெஸ்டா நீங்க எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.